Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஒரு ஆல்ரெடி சப்ளை ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு மார்க்கெட்டில் திரும்பவும் போய் ஒரு பொருளை போய் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து என்ன விலைக்கு வாங்குவாங்க? என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, நான் விலையை கம்மியாக தான் வாங்குவேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. க்ரூட் ஆயிலும் அதே மாதிரி தான். ரெண்டாவது விஷயம், தொண்ணூறு நாள் ஹனிமூன் பீரியட்னு ஒன்று இருக்கு இப்போ. ஏன்னா அந்த ட்ரேட் நெகோசியேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த நெகோசியேஷன் டைமில் வந்து ப்ரைஸை இறக்குறது ஏற்றுறது வந்து ஒரு ஜிம்மிக்காகவும் இருக்கலாம். இந்த ஆக்சுவல் காரணம் வந்து ஓவர் சப்ளை தான் காரணம். ஆனால் இதே இந்தியாவில் எடுத்து பாருங்க, கவர்மெண்ட் என்ன பண்றதுன்னா மேலே கீழே பிரைஸ், இப்போ க்ரூட் ஆயில் பிரைஸ் மேலே போனாலும் சில காஸ்ட்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த ஒரு வடிவேலு படத்தில் வரும், எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து அது ஒரு குஷன் மாதிரி வச்சுக்கும். ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போனாலும் மக்கள் கிட்ட அதை தள்ளக்கூடாது, அந்த காஸ்ட்டை கவர்மெண்ட்டே ஏற்றுக்கணும் அப்படின்னு. லாஜிக்கலாக பார்த்தா பிரைஸ் எல்லாம் குறைக்கணும். ஏன் வந்து குறையல? பேரல் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த பிரைஸ் காஸ்ட்டை, அந்த காஸ்ட்டை வந்து தாங்கினது யாரு? அந்த குஷன் கொடுத்தது யாரு? கவர்மெண்ட் தான். இறங்கும் போதும் ஸோ இந்த பிரைஸ் ஃபிளக்சுவேஷன் இருக்கு பாருங்க, இன்டர்நேஷனல் பிரைஸ் ஃபிளக்சுவேஷனோட அந்த ரிஸ்க் வந்து கவர்மெண்ட் ஏத்துக்குது, மக்கள் கிட்ட திணிக்கல. நீங்க ஒரு ஷார்ட் டேர்மா மட்டும் பார்க்காதீங்க தங்கத்தை. ஒரு சும்மா ஒரு ஒரு மாசம் முன்னாடி ரெண்டு மாசம் முன்னாடி பாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தங்கம் வந்து தொண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதனாயிரத்துல இருக்கு. இன்னைக்கு என்னது தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா. அப்போ இன்க்ரீசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, அது வந்து இறங்கல. அவங்க சொன்ன ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ல காய்கறி விலை இன்க்ரீஸ் ஆகுது, பிளேன் டிக்கெட் விலை விலை இன்க்ரீஸ் ஆகுது, எல்லாமே ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ஒரு ஹால் புக்கிங், நான் ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஹால் புக்கிங் அவங்க ஒரு இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ கோல்டு மார்க்கெட் மட்டும் கம்முன்னு இருக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்து அதை சார்ந்து தான் இருக்கு. இது எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கோல்டு மட்டும் இன்க்ரீஸ் ஆகாதானே எப்படி?
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு chartered accountant doctor Gopal Krishnaraju இணைந்துள்ளார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் வந்து ட்ராப் ஆயிருக்குல்ல sir, more than fifteen percent drop ஆயிருக்கு ஏப்ரல் செகண்டுக்கு அப்புறம் தான். ஏன் ஏப்ரல் செகண்ட் அந்த ஆப் அமெரிக்கன் டேரிஃப்க்கு அப்புறம் தான் இவ்வளோ ட்ராப்பாக இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கான காரணம் என்ன சார்?
எழுபத்தெட்டு டாலர் ஒரு பேரல்லேருந்து அறுபத்தோரு டாலர் ஒரு பேரலுக்கு குறைஞ்சிருக்கு. இது ஏங்க, என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம் தான். ஒரு ஆல்ரெடி சப்ளை ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு மார்க்கெட்டில் திரும்பவும் போய் ஒரு பொருளை போய் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து என்ன விலைக்கு வாங்குவாங்க? என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, நான் விலையை கம்மியாக தான் வாங்குவேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. க்ரூட் ஆயிலும் அதே மாதிரி தான். ரெண்டாவது விஷயம், இந்த தொண்ணூறு நாள் ஒரு ஹனிமூன் பீரியட்னு ஒன்று இருக்குது இப்போ. ஏன்னா அந்த ட்ரேட் நெகோசியேஷன்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த டைமில் இந்த நெகோசியேஷன் டைமில் வந்து ப்ரைஸை இறக்கிறது ஏற்றுறது வந்து ஒரு ஜிம்மிக்காகவும் இருக்கலாம். இந்த ஆக்சுவல் காரணம் வந்து ஓவர் சப்ளை தான் காரணம். ஆனால் இதே இந்தியாவில் எடுத்து பாருங்க, இந்தியாவில் தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து நூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் பெட்ரோல் ப்ரைஸ் இருக்குது. நேத்திக்கும் இன்னைக்குமே வந்து பெட்ரோல் ப்ரைஸ் வந்து ஒரு இருபத்தி மூணு பைசா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த க்ரூட் ஆயிலோட வேர்ல்டு பேரல் ப்ரைஸஸுக்கும் இந்தியாவோட ஆயில் ப்ரைஸஸும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுடைய பர்ச்சேஸ் ப்ரைஸ், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் காஸ்ட் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் இருக்குது, மார்ஜின் இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுறதுன்னா மேலே கீழே ப்ரைஸு, இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் மேலே போனாலும் சில காஸ்ட்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த ஒரு வடிவேலு படத்தில் வரும், எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் பாருங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து அது ஒரு குஷன் மாதிரி வச்சுக்கும். ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போனாலும் மக்கள்கிட்ட அதை தள்ளக்கூடாது, அந்த காஸ்ட்டை கவர்மெண்ட்டை ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கீழே போனாலும் அது வந்து ஒரு பயோன்சி, அது அது வந்து நிரந்தரமான ஒரு ப்ரைஸ் டிக்ரீஸா இல்லை இறங்கி திரும்ப ஏறுமா? இந்த இறங்கியிருக்கு இல்லையா, ஏன்னா எழுபத்தெட்டு டாலர் ஒரு பேரல் பேரல்லேருந்து அறுபத்தோரு டாலர் ஒரு பேரல் இறங்கியிருக்கு. லாஜிக்கலாக பார்த்தா ப்ரைஸ் எல்லாம் குறைக்கணும். ஏன் வந்து குறையலை? குறைய வேண்டிய இடத்துல இருபத்தி மூணு பைசா வந்து இன்க்ரீஸில் ஆகுது. ஏன் அப்படின்னா பயோன்சி கிடையாது. இது இப்படி இறங்கி இப்படி ஏறும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து ஓவர் சப்ளை வந்து திடீர்னு வந்து அண்டர் சப்ளை ஆகலாம், டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும், ப்ரைஸ் ஏறும். அப்போது ஒவ்வொரு தடவையும் ஏற்றிண்டு இறக்கிண்டு ஏற்றின்னு இறக்கின்னு இருந்தால் கவர்மெண்ட் மேலே நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸ். இன்றைக்கி வந்து ஆயில் யார் யார்கிட்ட வாங்குகிறோம்? ப்ரைவேட் செக்டர்கிட்ட வாங்குறோமா, பப்ளிக் செக்டர்கிட்ட வாங்குறோம்? பப்ளிக் செக்டர்கிட்ட தான் வாங்குறோம். ப்ரைவேட் செக்டரும் இருக்காங்க, ஷெல் இருக்காங்க, ரிலையன்ஸோட இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நாம் max majority Hindustan Petroleum, Indian Oil, Bharat Petroleum தான் இன்றைக்கி லீடர்ஸ். ஸோ அவங்க தான் வந்து இந்த, ஏன்னா அது ஏறித்துன்னா எல்லாமே ஏறிடும், விலைவாசி டப்புன்னு ஏறும். ஸோ விலைவாசியை நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரோலில் வைக்கணும்னா அதுக்கு தான் நம்ம ஆர்பிஐயோட கவர்னர் ஐயாவும் நேத்திக்கு வந்து இன்ஃப்ளேஷனை வந்து ஒரு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரத்துக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா எல்லாமே குறையும், பர்சனல் லோன் குறையும், ஹவுசிங் லோன் குறையும். ஸோ மக்களோட அந்த காஸ்ட் லைட்டாக குறையும், இன்ஃப்ளேஷன் குறையும். ஸோ கவர்மெண்ட்டோட பர்பஸ், கவர்மெண்ட்டோட அந்த லாஜிக்கே அதான். இது இப்படி என்ன தான் ஆனாலும் பயோன்சி இனிமே வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ட்ரெண்டில் தான் போகிறது, நமக்கு அப்படி தான் ட்ரெண்ட் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது ஷார்ட் டேர்ம் டிக்ரீஸ். இது ஆக்சுவலாக வந்து மக்கள் இதை பற்றி ஒரு கவலைப்படக்கூடாது. ஆனால் பத்திரிகையாரங்க நீங்கள்லாம் வந்து பிரேக்கிங் நியூஸு, ப்ரைஸ் இறங்கிடுத்து, இந்தியா வந்து இறங்க மாட்டேங்கிறது அப்படின்னா, அதாவது பேரல் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த ப்ரைஸ் காஸ்ட்டை, அந்த காஸ்ட்டை வந்து தாங்கினது யாரு? அந்த குஷன் கொடுத்தது யார்? கவர்மெண்ட் தான். இறங்கும் போதும் எடுத்தோம். ஸோ இந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் இருக்கு பாருங்க, இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷனோட அந்த ரிஸ்க் வந்து கவர்மெண்ட் ஏற்றுக்குது, மக்கள்கிட்ட திணிக்கலை. அது ஒரு அரண் மாதிரி. ஸோ அந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷனோட அந்த குஷன் வந்து அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் வந்தாலும் அவங்களுக்கு தான், மைனஸ் வந்தாலும் அவங்க தான். மைனஸ் வந்தால் நான் ஏற்றுவேன் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறதும் இல்லை, ஏற்றுறதுக்கு அவங்க வந்து காரணம் வச்சுக்கிறாங்க. ஸோ ஆவரேஜாக ஓவராலாக கன்சிஸ்டன்சி இருக்கா, ஓவராலாக கவர் வேர்ல்டு வைடு எப்படி வந்து டிமாண்ட் இருக்குது, சப்ளை எப்படி இருக்குது, நமக்கு வந்து இனிமேல் அதே ப்ரைஸாக தான் இருக்குமா பார்த்து தான் பண்ணுறேன். ஸோ இது ஒரு கிரிட்டிக்கலான ஆயில் ப்ரைஸ் எப்போவுமே வந்து அது வந்து கரண்ட் மாதிரி, ஐயோ வோல்டேஜ் நிறையா போகிறது அவங்க தள்ளி விடுங்க அப்படின்னு பண்ணக்கூடாது. ஸோ தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த முதல்வன் படத்தில் வரும், எதையுமே தம்பி எது எடுத்தோமா கவுத்தோமாலாம் பண்ணக்கூடாது, ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் பார்க்கணும் அப்படின்னு. அது மாதிரி தான் ஆயில் ப்ரைஸ்
சார். அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாக் மார்க்கெட்ஸும் பார்த்தா லாஸ்ட் ஃபியூ டேஸாக சார் ஒரே ஃப்ளக்சுவேஷன்ஸாக இருக்குது. இங்கேன்ட்டு இல்லை சார், சைனீஸ் மார்க்கெட்டும் பார்த்தா மோர் தென் தேர்ட்டின் பர்சன்ட் ட்ராப்பாக இருக்குது. Japanese market, all over the world stock மார்க்கெட்டும் ஒரு ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸாகவே இருக்குது. இதுவும் நீங்கள் சொல்கிற அந்த நைன்டி டே கூலிங் பீரியடுக்கு அந்த ஹனிமூன் பீரியட் தான் காரணமா சார்?
வச்சுக்கலாம். ஹனிமூன் பீரியட் தான் காரணம். இதில் இறங்கிடுத்து எல்லாரும் இதை வந்து என்ன பண்ணுவாங்க, பேனிக் கிரியேட் பண்ணுவாங்க. என்கிட்ட ஒரு நூறு கோடி ரூபா இப்போ காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு மார்க்கெட்டில் இறங்கி எல்லாத்தையும் வாங்கிடுவேன். ஏன்? ஏன்னா எனக்கு தெரியும் இண்டஸ்இண்ட் பேங்க்கு இன்னைக்கு இறங்கி மார்க்கெட்டில் வாங்கலாம், உன் பரைஸ் ஏற ஏற தான் செய்யும். ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு பேக்கப் இருக்கிற ஒரு கம்பெனி. ஸோ ஒவ்வொரு கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அதில் ட்ரேடிங் பண்ணணும். இன்னைக்கு இறங்கிடுத்து ஐயோ மார்க்கெட் கவுந்துருத்து அப்படின்னு கிடையாது. ஃபண்டமெண்டல்ஸ் என்ன, கம்பெனி யார் நடத்துகிறா, அவன் என்ன தொழிலில் இருக்கான், அவனோட நெட்வொர்த் என்ன, புக் வேல்யூ என்ன, அவன் ஃபேஸ் வேல்யூ என்ன, இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ என்ன, எந்த அளவுக்கு வந்து அவன் ரிசர்வ்ஸ் வச்சுருக்கான், எவ்வளோ அடித்தா அவன் தாங்குவான், இன்னைக்கு ஒரு அப்படி இப்படி இறங்கி ப்ரைஸ் இறங்குதுன்னா அவன் தாங்குவானா, இதெல்லாம் நாம் வந்து பேலன்ஸ் ஷீட்டையும் அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை ஸ்டடி பண்ணால் தெரியும். ஸோ மார்க்கெட்டை மட்டும் பார்த்து சொல்கிறதுல அது வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் அவன் அவங்க அவங்களுக்கு ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து லாபம். ப்ரைஸ் இறங்குதா வாங்குவான், அந்த பீதியை கிளப்பி விட்டு வாங்கிடுவான், சட்டுன்னு ஏறும், அப்போ விற்றுருவான்.
ஆனால் என்ன சொல்லப்படுதுன்னா சார், ஒரு ஒன் லேக் க்ரோர்ஸ் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வெல்த்து லாஸ் ஆகிருக்கு இன்வெஸ்டர் சைட்லேருந்து.
இந்த லாஸ் வந்து ஒரு arithmetic, it is not an actual loss. நான் இன்னைக்கு ஒரு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் ஷேர் வாங்கினா ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா, ஐம்பத்தெட்டுலேருந்து அது வந்து ஐம்பது ரூபாய்க்கு போயிடுத்துன்னா எட்டு ரூபா குறைஞ்சிருச்சு. எட்டு இன்ட்டு ஆயிரம் எட்டாயிரம் ரூபா லாஸ். எனக்கு ஆக்சுவலாக லாஸா? இல்லை, நான் வாங்கின விலையோட கம்மியாக இருக்குது. நான் அதை விற்றேன்னா தான் எனக்கு லாஸு. ஸோ மார்க்கெட் கேப் குறைஞ்சிருத்து அப்படின்னா மக்களுடைய மார்க்கெட் வேல்யூ தான் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ குறையுது, நாளைக்கு மார்க்கெட் வேல்யூ ஏறுது இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்பர் ஒன் மார்க்கெட் கேப்பில் இருக்குன்னா அவ்வளோ காசு அவர் வச்சுக்கல. அந்த மார்க்கெட் வேல்யூவை multiply by the number of shares சொல்லி இவ்வளோ விலை அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி அவர் மார்க்கெட்டில் விற்றா அந்த கேஷ் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு மாயையான ஒரு நம்பர் அது. அது ஆக்சுவல் லாஸ் கிடையாது.
சார், அடுத்த கட்டம் இப்போ ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது கோல்டு. கோல்டோட ப்ரைஸ் தான் சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போகுது. அதுக்கப்புறம் ஒரு டூ தௌசண்ட் கம்மியாகுது. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, gold thirty eight percent American Morningstar analyst என்ன சொல்கிறாங்க, தேர்ட்டி எயிட் பர்சன்ட் ட்ராப் ஆகுங்கன்றாங்க. இன்னொரு சைடு நான் இந்த ஒரு வாரம் நிறைய பேர் கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க ஒன் லேக் வரைக்கும் போகுன்றாங்க. எவ்வளோ தான் சார் கோல்டோட ப்ரைஸ் எப்படி எந்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க சார்?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் எப்போவுமே தங்கம் தான். ஏன்? ஏன்னா இப்போ சித்திரை மாதம் வரப்போகிறது, அடுத்த மாதம் வைகாசி, எல்லாம் கல்யாண சீசன். ரெண்டு, நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்மாக மட்டும் பார்க்காதீங்க தங்கத்தை. ஒரு சும்மா ஒரு ஒரு மாதம் முன்னாடி, ரெண்டு மாதம் முன்னாடி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி தங்கம் வந்து தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்பதனாயிரத்தில் இருந்தது. இன்றைக்கி என்னது தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. அப்போது இன்க்ரீசிங் ட்ரெண்டில் தான் இருக்குது, அது வந்து இறங்கலை. அவங்க சொன்ன ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ரேட்டு வந்து கோல்டுக்கு, அதாவது இம்போர்ட்ஸுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் டிமாண்ட் வந்து திரும்ப இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஸோ அதனால் சப்ளை கறிய நிறையா இருக்கும், ப்ரைஸு குறையும் அப்படிங்கிற ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். அது நடக்குமா? இந்தியா பொறுத்த வரைக்கும் நடக்காது. ஏன் நடக்காது? இங்கே எப்போவுமே டிமாண்ட் இருக்கும். டிமாண்ட் இருக்கிற இடத்துல எப்படிங்க ப்ரைஸ் குறையும்? சரி, இப்போது இந்தியாவில் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தனை கல்யாணம் நடக்குது அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் தொண்ணூறு லட்சம்லேருந்து ஒரு கோடி கல்யாணம் நடக்குது இந்தியாவில் மட்டும். தொண்ணூறு லட்சத்துலேருந்து ஒரு கோடி கல்யாணம் மினிமம் மேக்ஸிமம் அந்த ரேஞ்ச் சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு கல்யாணத்துலேயும் தங்கம் இல்லாமல் கல்யாணமே கிடையாது. அப்போ அதனோட மார்க்கெட் எவ்வளோ பெரிய மார்க்கெட் பாருங்கள். இந்தியாவில் தங்கங்கிறது ஒரு பெரிய மார்க்கெட்.
சென்டிமெண்ட்டாகவே இருக்குது.
ஆ இன்னொன்று, தங்கம் வந்து இந்திய நம்மளோட இந்திய குடும்பங்களுக்கு அது ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மாதிரி. ஆ நம்ம கல்யாணம் பண்ணும்போது ஏதாவது முன்ன முன்ன பின்ன ஆச்சுன்னா அந்த தங்கத்தை வச்சு நீங்கள் தொழில் தொடங்குங்க, அதனால தான் தங்கம் கொடுக்குறாங்க. ஸோ இந்தியாவை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் வந்து எப்போவுமே வீழ்ச்சி அடையாது, அது வந்து குறையாது, இன்க்ரீஸிங் தான் இருக்கும், இன்க்ரீசிங் ட்ரெண்டில் தான் இருக்கும்.
இன்னொரு இது சார், இன்னொரு காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கத்தோட இருப்பை வந்து நிறைய நாடுகள் கடந்த வருடம் வந்து டாலரை மதிப்பிழக்க செய்யணுன்றக்காக தங்கத்தை அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணாங்க. இதுவும் ஒரு காரணம், தங்கத்தோட விலை அதிகரிக்கும் அதிகரித்ததுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சார்? அது
சரி, வாங்கிட்டு ப்ரைஸை குறைச்சி அப்புறம் என்ன பண்ணுவாங்க? திரும்ப மார்க்கெட்டில் விற்றா விடத்தான் செய்யணும். ஸோ அதுக்கு சரி, நீங்கள் வெறும் கோல்டு ரிசர்வ்ஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து ஆர்பிஐ வச்சுட்டு இருந்தது. ஸோ ஆர்பிஐ வந்து இன்றைக்கி வந்து கோல்டு ரிசர்வ்ஸாக வச்சுக்கல. கோல்டை வச்சுட்டு, ஏன்னா அது மானிடைஸ் பண்ண முடியாது. மானிடைஸ் பண்ணோன்னா விற்றா தான் மானிடைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் அவங்களும் வந்து இந்த நோட் அடித்தாங்கன்னா கோல்டை வச்சுருந்தா நோட் அடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலம் காலகட்டம்லாம் இருந்தது. அப்போது எதுக்குன்னா அது பேலன்சிங் ட்ரேட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி அதுக்கு அதுக்கு உண்டான அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பலதரப்பட்ட மெத்தடில் வந்து balance of trades are possible. எக்ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு ஃபாரின் கரன்சி வருது. ஸோ அதை வச்சு நான் பேலன்ஸ் பண்ணிட்டு போகிறேன். எனக்கு எது கோல்டு? கோல்டு அதனால் it is not a reserves for our country. So ஆனால் இந்திய ஜனங்களுக்கு அது ரிசர்வ்ஸ். ஸோ இந்தியாவோட வீட்டில் தான் வந்து கோல்டு இருக்குது. ஸோ அது எப்போவுமே வந்து அந்த கிரேஸ் போகாது. அது மக்களாக வந்து எனக்கு இனிமேல் தங்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் தங்கத்தோட மதிப்பு இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஏறுமுகத்தில் தான் இருக்கும்.
சார், இப்போ தங்கத்தின் விலை உயர்றதுக்கும் விலைவாசிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
உண்டு. ஏன்னா இப்போது ஒரு இன்ஃப்ளேஷன் நம்ம சொல்கிறோம். இந்த ஆறரை பர்சன்ட்டை வந்து ஆறேகால் பர்சன்ட்டாக ரெப்போ ரேட்டை குறைச்சதும் இன்ஃப்ளேஷனை ஒரு பயோன்சி, ஒரு நார்மல்சி கொண்டு வரத்துக்காக ஒரு முயற்சி தான். ஸோ பலூன் வந்து நீங்கள் ஊதிண்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் வெடிச்சிடும். ஸோ அப்போ பலூனை ஊதிண்டே இருக்கும்போது அதை அப்படியே நான் வச்சுக்கணுன்னா கொஞ்சம் காற்றை இறக்கி விடணும், திரும்ப ஊதணும், திரும்ப வச்சுக்கணும். அப்படி தான் வந்து இந்த ஆர்பிஐயும் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லா பொருளும் இன்க்ரீஸ் ஆகும்போது மார்க்கெட்டில் காய்கறி விலை இன்க்ரீஸ் ஆகுது, பிளேன் டிக்கெட் விலை விலை இன்க்ரீஸ் ஆகுது, எல்லாமே ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது ஒரு ஹால் புக்கிங், நான் ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஹால் புக்கிங் அவங்க ஒரு இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ கோல்டு மார்க்கெட் மட்டும் கம்முன்னு இருக்குமா? இருக்காது. ஏன்னா மார்க்கெட் வந்து அதை சார்ந்து தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கல்யாண மார்க்கெட்டுங்கிறது எல்லாமே சார்ந்து இருக்குது. ஸோ ஃபோட்டோகிராஃபி அது ஒரு பெரிய மார்க்கெட்டு. ஸோ கல்யாண மார்க்கெட்னு எடுத்திங்கன்னா சாப்பாடுலேருந்து துணிமணிலேருந்து கோல்டுலேருந்து அந்த இந்த இடத்தோட வாடகைலேருந்து எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு ஒரு பிக் பிஸ்னஸ் அது. ஸோ இது எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கோல்டு மட்டும் இன்க்ரீஸ் ஆகாதானே எப்படி ஆகும்?
சார் ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி, வணக்கம்.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.